நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏழு விதமான டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒவ்வொரு வீடியோவும் வந்து ஒரு நிமிஷத்துக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு டின்னர் ரெசிபி ஆலு பட்டாணி கறி தான் பார்க்க போகிறோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இதுலேயே பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. அதோட பச்சை பட்டாணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணால் ஆலு பட்டாணி கிரேவி ரெடிங்க. செகண்ட் ரெசிபி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இடியாப்பம் செய்கிறது ரொம்ப சுலபம். நம்ம வீட்டில் வந்து யூஸ்வலாக எப்போவுமே பச்சரிசி மாவு இருக்குங்க. அந்த மாவு வச்சு தான் நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஒரு கப்பு பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி வந்து தேவைப்படுங்க. வந்து ஒன்றே கால் கப்பு பச்சரிசி மாவு சேர்க்க போகிறேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு தண்ணியில் அரை டீஸ்பூன் உப்பும் அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் மாவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் மட்டும் லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா வந்து கலந்துக்கிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நாம் வந்து இடியாப்பம் சுற்ற போகிறோம். இடியாப்ப குழாக்கும் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதே அதே மாதிரி இடியாப்பம் பிளேட்டுக்கும் வந்து லைட்டாக வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. பிளேட் இருந்தால் இந்த மாதிரி இடியாப்பம் பிளேட்டில் செய்யுங்க. சப்போஸ் இடியாப்பம் பிளேட் இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்துலேயே வந்து அப்படியே நீங்கள் சின்ன சின்னதாக சுற்றலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இடியாப்பம் உள்ளே வச்சுட்டு எட்டு டு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நமக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடுங்க. இடியாப்பத்துக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலும் நல்லாயிருக்குங்க, வெஜிடபிள் குருமாவும் நல்லாயிருக்கும். தேர்ட் ரெசிபி வெஜிடபிள் குருமா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு பத்து வந்து முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. லைட்டாக பொரிஞ்ச உடனே வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை சுத்தமாக போகிற அளவுக்கு வந்து வதக்கணும். காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பமான காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், அப்புறம் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். காய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் இப்போ கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நாம் அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதில் கிரேவிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. மொத்தம் வந்து நாம் இந்த கிரேவிக்கு வந்து முக்கால் லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துருக்கோம். வந்து மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகணும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியை ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா கெட்டியாக வந்துடுங்க. ஃபோர்த் ரெசிபி பச்சை பயிறு தோசை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. பச்சை பயிறு தோசைக்கு முக்கால் டம்ளர் பச்சை பயிரும் கால் டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊற விடுங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு மூணு பச்சை மிளகாய் அதோட சேர்த்து பச்சை பயிரும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க.
இந்த தோசைக்கு சட்னியை ரெடி பண்ணிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய், சின்னதாக புளி, ரெண்டு தோல் உரிச்ச பூண்டு, அஞ்சாறு காஞ்ச மிளகா, இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இதோட வறுத்த வேர்க்கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிடுங்க. கடைசியாக ஒரு சின்ன வெங்காயம் அதை கட் பண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை தாளிச்சிட்டா நமக்கு வேர்க்கடலை சட்னி ரெடிங்க. தோசைக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து நல்லா வந்து தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கல் சூடான உடனே நாம் தோசை ஊற்ற வேண்டியதுதான். இந்த பச்சைப்பயிர் தோசைக்கும் வேர்க்கடலை சட்னிக்கும் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஹெல்த்தியான டின்னர் ரெசிபி இது. ஃபிஃப்த் ரெசிபி கறி தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து வெளியே போயிருந்தேங்க. வீட்டுக்கு வர லேட் ஆகிடுச்சி. அதனால் நான் வரும்போதே வந்து சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்லேயே வந்து கறி தோசை செய்யலான்னு. கல் சூடானதுக்கப்புறம் தோசை மாவு வந்து ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து நல்லா வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. வாங்கிட்டு வந்தால் சில்லி சிக்கனை ஒரு சைடு ஃபுல்லாக வச்சுடுங்க. இன்னொரு சைடு வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. தோசையை சுற்றி ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த முட்டை மேலே மட்டும் கொஞ்சமாக பெப்பரும் அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி பாதியாக மடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி போடுங்க. இந்த தோசை வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு தோசை சாப்பிட்டாவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு சட்னி எதுவுமே தேவையில்லை. இந்த சிக்கன்லேயே வந்து நாம் சாப்பிட்டுடலாம். சிக்ஸ்த் ரெசிபி ஊத்தாப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப சுலபம். இட்லி மாவு கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் சின்னதாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கோங்க. நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து கேரட் துருவி வச்சுருக்கேன். மேலே முதல்ல வந்து வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துருங்க. அது மேலே கொஞ்சமாக தக்காளி, அதுக்கப்புறம் துருவின கேரட்டு. நான் வந்து ஃபஸ்ட்டு தோசைக்கு கொத்தமல்லி சேர்க்க மறந்துட்டேங்க. செகண்ட் தோசைக்கு தான் நான் சேர்த்தேன். இட்லி பொடி இருந்தால் இட்லி பொடியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நம்ம மேலே சேர்த்த கேரட், வெங்காயம் எதுவுமே உதிராது. நம்ம தோசை வந்து திருப்பி போடும்போது. ஊத்தாப்பம் செய்யும்போது எப்போவுமே ஸ்டவ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே தான் வந்து நம்ம ஊற்றணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஊற்றுனீங்கன்னா உள்ளே வந்து வேகாது, வெளியே மட்டும் கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஊத்தாப்பம் ரெடிங்க. இதுக்கு ஒரு நல்ல சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி, இதோட இன்றைக்கி இஞ்சி துவையல். செவன்த் ரெசிபி ஆலு பராத்தா எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஆலு பராத்தாக்கு முதல்ல வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வந்து நல்லா சீவிக்கோங்க. இதில்
கால் டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து குவான்டிட்டி கம்மியாக செய்கிறதுனால எல்லாமே வந்து கம்மியாக சேர்த்துருக்கேங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க.
கோதுமை மாவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து மாவு லூஸாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சு திரட்டும் போது ஸ்டஃபிங் வந்து வெளியே வராதுங்க.
லைட்டாக திரட்டிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்துருங்க.
கோதுமை மாவு கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சப்பாத்தி அளவுக்கு வந்து நல்லா வந்து திரட்டிக்கோங்க. இப்போ கல் சூடானவுடனே நாம் திரட்டி வச்சு ஆலு பரோட்டாவை சேர்த்துருங்க. ஸ்டவ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. பட்டர் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து பட்டரில் தான் செய்கிறேங்க.
இந்த பரோட்டாக்கு இன்றைக்கி சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா க்ரீன் சட்னி தான் நான் செஞ்சுருக்கேங்க. இதுக்கு ஆனியன் ரைத்தா நல்லாயிருக்கும், வெஜிடபிள் குருமாவும் நல்லாயிருக்கும்.
ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.